அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, தற்கொலை மரணங்கள் ஏற்கனவே விதியில் எழுதப்பட்டதா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பொதுவாக விதி அப்படின்னு சொன்னோன்னே நமக்கு என்ன ஞாபகம் வருது? என்ன நீங்கள் நம்புறீங்க? ஒரு சாமானியனா விதி என்பது இறைவனால் எழுதப்பட்டது, இறைவன் ஏற்கனவே அந்த விதி எழுதிட்டான், என்ன எழுதியிருக்காரோ அதன்படி தான் நடக்கும், எதுவும் நாம் மாற்ற முடியாது, விதியை நாம் தடுத்து விடவும் முடியாது, விதியில் எழுதப்பட்டதை தவிர வேற ஒன்றுமே நடக்காது. இப்படி தான் நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிறோம். அப்போது என்ன ஒரு கன்ஃபியூஷன் வரும்னா, விதியில் எழுதப்பட்டது தான் நடந்தது அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த தற்கொலை செய்தது விதியில் தூண்டுதலினாலா? அப்போது அவர் உயிர் வாழ ஆசைப்பட்டிருந்தாலும் விதி அவரை தூண்டினதுனால அவர் இறந்து போயிட்டாரா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் வந்துடும். இது மட்டும் குழப்பம் அல்ல, இன்னொரு குழப்பம் ஒன்று வரும். இவன் அவனுக்கு விதி முடிஞ்சு போச்சு, அவன் இறந்துட்டான் அப்படின்னு ஏதோ ஒரு சாமியாரோ குருவோ மந்திரவாதியோ அல்லது ஜோசியரோ சொல்லியிருப்பாங்க. அவனுக்கு ஆயுள் முடிஞ்சிருச்சுமா, அவ்வளோதாம்மா விதி அப்படின்ட்டு இருப்பாங்க. சரி, ரெண்டாவது, அவனுக்கு விதி இன்னும் முடியல, இன்னும் அவனுக்கு ஆயுள் இருக்குது, அவன் அற்ப ஆயுள்லேயே போயிட்டாம்பாங்க. இப்போ நமக்கு தலையை பிச்சுக்கலான் இருக்கும். எழுதுனதுபடி தான் நடக்கும்னா அது எப்படி ஆயுள் முடிவதற்கு முன்னாலே ஒருத்தன் இறக்க முடியும்? அப்போது இறந்தவங்க நாம் உயிரோடு இருக்கிறோம், நமக்கு விதியில் தற்கொலை செய்து கொண்டு இறக்க வேண்டும்னு விதியில் எழுதிட்டான்னா, நாம் வாழணும்னு ஆசைப்பட்டால் கூட நம்ம ஏதோ ஒன்று தூண்டி திடீர்னு நம்ம தூக்கு மாட்டி இறந்துருவோமா அப்படின்னு வரும். இந்த ஆன்மீகங்கள் அற்பமானவை. அதனால தான் சொல்கிறேன், நிறைய ஆன்மீகங்கள் என்பது டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஸ்டேஜுக்கு மேலே போயிடுச்சு. அதெல்லாம் நீங்கள் நம்பிட்டு இருக்க முடியாது. உயர் ஆன்மீக, உயர் பரிமாண ஆன்மீகங்களை நோக்கி நீங்கள் செல்ல ஆரம்பித்தீங்கன்னா தான் ஆன்மீகம் என்பது உங்களுக்கு குழப்பம் தராது. இல்லைன்னா உங்களுக்கு தீராத தலைவலியும் குழப்பத்தையும் வேதனையும் தான் கொடுக்கும் இந்த ஆன்மீகங்கள். பாருங்கள், இந்த விதி அப்படிங்கிறதுல எவ்வளோ குழப்பம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும், புரிஞ்சுங்க. அதாவது விதி என்பது ஒரு ஒற்றைச்சாலை அல்ல. இது எழுதியிருக்குது, இது மட்டும்தான் நடக்கணும்னு. அது ஒன்றும் ப்ரோக்ராம் கிடையாது, நாம் ஒன்றும் ரோபோ கிடையாது, எழுதுனதுபடி தான் அப்படியே நம்ம நடக்கிறதுக்கு கண்டிப்பாக கிடையாது. விதியில் நிறைய சாத்தியங்கள், அதாவது எண்ணற்ற கணக்கில் அளக்க முடியாத சாத்தியங்களும் வாய்ப்புகளும் உள்ளடக்கியது தான் விதி. இதை ஒவ்வொரு சாத்தியங்களையும் வாய்ப்புகளையும் உபவிதி அப்படின்னு சொல்கிறோம், பேரலல் ரியாலிட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். அது நம்ம ஆன்மீகத்தில் கிடையாது. விதியில் எழுதிருச்சுன்னு சொன்னால் அப்படி வீட்டில் உட்காந்துருந்தேன்னா எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் விதியில் என்ன எழுதியிருக்கோ அது மட்டும்தான் நடக்கும்னு சொல்லுவாங்க.
விதிக்குள் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த விதியை நீங்கள் எப்படி பயன்படுத்துறீங்கன்றதை பொறுத்து உங்களுடைய அனுபவங்கள் மாறுகிறது. இவ்வளவுதான். அப்போது எல்லாமே விதியில் எழுதி இருக்குது அப்படின்னு சொன்னால், நீங்கள் போய் கத்தி எடுத்து குத்துனீங்கன்னா கூட அது பாவமாகாது. எழுதி இருக்கிறது தானே நீங்கள் பண்ணுறீங்க. அப்படி எடுத்துக்கலாமா? அப்போ மனதில் தோன்றுற எண்ணங்கள் எல்லாமே விதிதான் தோற்றுவிக்கிறது. அதனால தான் நான் போய் குத்துனேன், நானாக பண்ணேன், எனக்கு கொல்லணுன்ற ஆசையே கிடையாது. அந்த நேரத்தில் எனக்கு மைண்டு வேலை செய்யலை, நான் போய் எடுத்து கத்தி எடுத்து குத்திட்டேன்னு சொல்லலாமா? இதெல்லாம் உங்களுக்கு சென்சிபிளாக படலை இல்லையா? நாம் விதிக்குள் இருக்கக்கூடிய உபவிதிகளில் ஒரு வாய்ப்பை நாம் தேர்ந்தெடுக்கிறோம். அந்த வாய்ப்புக்குண்டான விளைவை நாம் வந்து பெறுகிறோம். அவ்வளோதான். இது வந்து ஒரு வீடியோ கேம் மாதிரி. ஒரு வீடியோ கேமில் நீங்கள் எப்படி அந்த வீடியோ கேமை விளையாடுறீங்களோ அதற்கேற்ற எஃபெக்ட் தான் கிடைக்கும். அந்த வீடியோ கேம்ன்றது ஏற்கனவே ப்ரோக்ராம் பண்ணப்பட்டது தான். ப்ரோக்ராமுக்கு மீறி எதுவும் புதுசாக நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணல, இல்லை ப்ரோக்ராமுக்கு வெளியில் போய் விளையாடல. ஆனால் அந்த ப்ரோக்ராமுக்குள்ளே எப்படி விளையாடணுங்கிறத நீங்கள் தான் தீர்மானிக்கிறீங்க. முதல்ல தெரிஞ்சுக்கங்க, இறைவன், இந்த படைப்பு, இந்த ரெண்டையும் நல்லா புரிஞ்சுக்கணும். கடவுள் நிபந்தனையற்ற அன்பு. அவர்தான் இந்த உலகத்தில் எண்ணற்ற விதிகளை படைத்தார். நீங்கள் கற்பனை செய்து கொள்கின்ற கதையாக இருந்தாலும் சரி, கற்பனைக்கு அப்பாற்பட்டதும் சரி, ஏற்கனவே படைக்கப்பட்டு விட்டது. பிரபஞ்சம் என்பது நேரத்திற்கு அப்பாற்பட்டது, படைப்பு என்பது நேரத்திற்கு அப்பாற்பட்டது. ரெண்டாவது, கடவுள் ஒருபோதும் நிர்பந்திப்பது இல்லை, கட்டளையிடுவதில்லை, திணிப்பது இல்லை. நீ இதைத்தான் வாழ்ந்தாகணும், நீங்கள் தான் போயாகணும்னு. இதெல்லாம் மதங்கள் சொல்லும் சேட்டை. கடவுள் எப்படி எல்லா விதிகளையும் படைக்கும் சுதந்திரம் அவருக்கு இருக்கின்றதோ, அதே போல அவர் படைப்புகளுக்கும் எந்த இருக்கிறதுலையே எந்த விதி படைக்கப்பட்ட விதிகளில் எந்த விதியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது அவர்களுடைய கையில் இருக்குது. அப்போ படைக்கப்பட்டது மட்டும்தான் எடுக்கணுமா, வேற எதுவும் எடுக்க முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, படைக்கப்பட்டது இன்ஃபினிட். நீங்கள் எதை கற்பனை பண்ணுறீங்களோ அது இருக்கும். இல்லாத ஒன்றை நீங்கள் கற்பனை செய்யவே முடியாது. அப்படிங்கும்போது இந்த சுதந்திரம் ஆன்மாக்களுக்கு தரப்பட்டுள்ளது. ஆன்மாக்கள் தான் அது டிசைட் பண்ணுறாங்க, நான் எந்த நிர்ணயத்தை எடுக்க வேண்டும், எந்த விதி நிர்ணயத்தை நான் சூஸ் பண்ணணும்னு. கடவுள் அல்ல. உங்களை அனுப்பிச்சது கடவுள் அல்ல. கடவுளை போய் கொஷின் கேட்டு என்ன எதுக்கு என்னை அனுப்பிச்ச, நான் உன்னை கேட்டேன், நீ படைப்பாளியாக இருந்துட்டு போ, ஆனால் எனக்கு எது அனுப்பிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா கடவுள்கிட்ட ஆன்சர் இல்லை. கடவுள் பியோர் சாட்சி மட்டுமே. நல்லா புரிஞ்சுக்கணும். மூன்றாவது, ஒரு ஆன்மா தன்னுடைய விதியை தேர்ந்தெடுத்தாலும் நம்மளுடைய மனம்தான் அந்த விதியை எவ்வாறு கையாள வேண்டும், அதை எப்படி நம்ம வந்து அந்த விதியை கடக்க வேண்டும் என்ற முழு உரிமையையும் ஆன்மா நமக்கு கொடுத்திருக்கிறது. இது நம்மளுடைய மனதிற்குண்டான சுதந்திரம். இந்த மனதிற்குண்டான சுதந்திரத்திலிருந்து எடுக்கப்படும் முடிவு தான் தற்கொலை மரணங்கள். அப்போது நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். நான் ஒரு எளிமையான உதாரணம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் யூடியூப் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே இதை நிறுத்திட்டு வேற ஒரு வீடியோ பார்க்குறதுக்கு உங்களுக்கு அனுமதி இருக்கா இல்லையா? அனுமதி இருக்குது. சரி, இந்த வீடியோவை இந்த வீடியோ வேண்டாம், வேறு வீடியோ வேண்டாம், யூடியூப்லேருந்தே நம்ம வெளில போகலாம் அப்படின்னு சொல்லி யூடியூப்லேருந்து வெளியில் போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? இருக்குது. அப்போது உங்களுக்கு நீங்கள் உள்ளுக்குள்ளே போகிறதுக்கும் அனுமதிக்கப்பட்டிருக்கு, வெளியில் போகிறதுக்கும் அனுமதிக்கப்பட்டிருக்கு இல்லையா? உள்ளுக்குள்ளே போகவே முடியாதுன்னோ, இல்லை உள்ளுக்குள்ளே வந்துட்டால் நீங்கள் வெளியில் போகவே முடியாது, ஒரு மணி நேரம் யூடியூப் பார்த்தே தான் ஆகணும் அப்படின்னு ஏதாவது கட்டளை இருக்கா? அதே சமயத்தில் இதைத்தான் நீங்கள் தற்கொலைக்கும் புரிஞ்சுக்கணும். நீங்கள் பிறப்பதற்கும் எந்த விதியை தேர்ந்தெடுப்பதற்கும் உங்களுக்கு யாரும் நிர்பந்திக்கவில்லை. நீங்கள் தற்கொலை செய்து கொள்ள விரும்பினாலும் யாரும் அதை தடுக்கப் போவது கிடையாது. அதே சமயத்தில் பிரபஞ்சம் அதை என்கரேஜ் பண்ணுறதும் இல்லை. உங்களை தடுத்து நீ வாழ்ந்தே ஆகணும்னு சொல்கிறது கிடையாது. அதே சமயத்தில் நீ வெளியில் போனால் போ அப்படின்னு சொல்லி உங்களை அப்படி என்கரேஜ் பண்ணுறதும் கிடையாது. சுதந்திரம் தரப்பட்டுள்ளது. அந்த சுதந்திரத்தை நீ எப்படி பயன்படுத்துகிற என்பது உன் கையில். அப்பா அம்மா வந்து சொத்தை பாகப்பிரிவினை பிரித்து கொடுத்துட்டாங்கன்னா அந்த பாகப்பிரிவினையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றதை அடுத்தது அவங்க மெயின்டைன் பண்ணுறதில்ல. பார்ப்பாங்க, அவ்வளோவோடு சரி, அதில் தலையிட முடியாது. ஏன்னா அது உங்கள் சொத்து. அப்போ விதி என்பது நம் மனதின் சொத்து. எப்படி யூடியூப்பில் வந்து உள்ளுக்குள்ளே போகிறக்கும் ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்கு, வெளியில் போகிறதா இருந்தால் கூட வெளியில் ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. ஆனால் வெளியில் போகன்னு சொல்லி இதை என்கரேஜ் பண்ணுறதில்ல. அப்போது யாரும் உங்களை பிடிச்சி தள்ளியும் விடுறதில்ல, வெளியும் தள்ளுறதில்ல, உள்ளே தள்ளுறதில்ல. உள்ளுக்குள்ளே தான் இருக்கணும்னு யாரும் பிடிச்சி வச்சுக்கிறதும் இல்லை. இப்போ புரியுதா? இந்த விதி நிர்ணயம் என்பது ஏற்கனவே விதியில் எழுதப்பட்டதா எழுதவில்லையா இருக்குங்க. எப்போ வேணால் நீங்கள் வெளியடிக்கலான்ற வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அதை நீங்கள் தவறாக பயன்படுத்துகிறீர்கள். இது 97% எல்லா தற்கொலைகளும், 97% தற்கொலைகள் தனி மனித சுதந்திரத்தின் அடிப்படையில் தான் எடுக்கப்படுகின்றன. அது என்ன 97%? மீதி 3% அப்படின்னா 3% வந்து நம்ம வேற ஒரு கண்ணோட்டத்திலிருந்து பார்க்க வேண்டியுள்ளது. முதல் கண்ணோட்டம், சில சமயங்களில் தற்கொலை என்பதே அந்த விதி நிர்ணயத்தினுடைய முக்கிய நோக்கமாகவும் இருக்கலாம். ஏன்னா ஆத்மாக்கு பிறப்பு, வாழ்க்கை, இறப்பு அப்படிங்கிறது எல்லாமே அனுபவங்கள் தான். அப்படிங்கும்போது எந்த மாதிரி மரணத்தை தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறதும் அதனுடைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கலாம். சில சமயத்தில் இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த 9/11 செப்டம்பர் 11 வந்து ரெட்டை கோபுரங்கள் தகர்க்கப்பட்டன அமெரிக்காவில். அப்போ என்னாச்சு, 2 விமானங்கள் போய் மோதுனதில் அந்த பில்டிங் உருகுலைஞ்சதில் நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா பில்டிங்லேருந்து குதிச்சு இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களால வந்து அந்த உள்ளுக்குள்ளே போய் சிக்கிட்டு அப்படி உயிர் இறக்க விரும்பவில்லை. அவர்கள் அப்படியே அங்கிருந்து குதிச்சாங்க. சில சமயங்களில் இந்த இரட்டை கோபுர தாக்குதலில் தான் இறந்தாக வேண்டும் என்பது அவங்களுடைய விதி நிர்ணயத்தினுடைய மைய கருவாக இருக்குன்னு வைங்க. அல்லது விதி முடிவதனுடைய மைய கருவே அதுதான், அதுக்கு மேலே நீட்டிக்க முடியாதுன்னா தற்கொலை என்பதும் அவர்களுடைய சோசன் டெஸ்டினியாக இருக்கலாம். எப்படி இந்த தற்கொலை என்ற அனுபவத்தை மேற்கொள்வதற்காகவும் அந்த ஆன்மாக்கள் அப்படி தேர்ந்தெடுக்கிறது உண்டு. ஏன்னா அந்த கட்டத்தில் கட்டடம் வந்து கொலாப்ஸ் ஆகிட்டு இருக்க போது மக்களுக்கு வேறு வழி இல்லை. அப்படிங்கும்போது அதுலேருந்து குதிக்கிறாங்க இல்லையா, சரி குதிச்சாவே இருந்துடும்னு அப்படி இருக்கிறது உண்டு. ஆனால் எல்லா தற்கொலைகளையும் நம்ம இப்படி கொண்டு வர முடியாது.
இதுதான் விதி அப்படின்னு கொண்டு வர முடியாது. முதல்ல என்ன தெரிஞ்சுக்க, தனி மனித சுதந்திரம்னு தான் அதை பார்க்கணும் நீங்கள். புரியுதுங்களா? சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு மலை உச்சியிலேருந்து 2 பேர் வந்து தற்கொலை பண்ணியிருப்பாங்க, காதலர்கள். அது சூசைட் பாயிண்ட்டுன்னு மார்க் பண்ணி அங்கே வந்து அந்த பொண்ணும் பேரையும் வச்சே வந்து அந்த சூசைட் பாயிண்ட்டை வந்து பேர் பண்ணி வச்சுருப்பாங்க. இல்லைன்னா ரொம்ப ஒரு பெரிய காதலர்கள் இருந்திருப்பாங்க. காதலி இறந்துட்டானுன்னா காதலன் போய் இறந்துருப்பான். அந்த கதை என்பது வந்து காலங்காலமாக கடத்தப்பட்டிருக்கும். இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா தற்கொலை என்பது சென்ட்ரல் தீம் ஆஃப் எக்ஸ்ப்ளோரேஷனாக இருக்கும். இதுதான் அந்த விதி நிர்ணயத்தின் மைய கருவாக இருக்கும். பத்மாவதி அப்படின்னு சொல்லி ஒரு ராணி, நான் ஒரு படம் பார்த்தேன், பத்மாவதி படம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் ஒரு இன்வேடர் ராஜா வந்து ஒரு படையெடுத்து வந்த ராஜா வந்து தன்னை அபகரித்து கொள்ள போகிறான் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய ராணி மற்றும் அந்த அரண்மனையில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா தீயில குதிச்சு இறந்து போயிடுவாங்க. பின்னால் அந்த பத்மாவதி அப்படிங்கிற ஒரு பேர்லேயே வந்து அவளை தெய்வமாக வழிபட்டு வர்றாங்க மக்கள். அப்படிங்கும்போது அது அவளோட சென்ட்ரல் தீம் ஆஃப் எக்ஸ்ப்ளோரேஷன் தான். இது 1%. 2வது பர்சன்ட் என்ன அப்படின்னு சொன்னால், சில சமயங்களில் ஒரு விதி நிர்ணயத்தை பூமியில் ஒரு பாதியும் மறுபாதி உயர் பரிமாணங்களிலும் ஆன்மாவால் மேற்கொள்ள முடியும். இப்போ நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையை இங்கே பூமியிலையும் வாழ்ந்துக்கலாம். அதே மாதிரி இதே அனுபவத்தை உங்களுக்கு வந்து ஆஸ்ட்ரல்னு சொல்லக்கூடிய கனவு தளத்திலும் ஆத்மாவால் கட்டமைத்து கொள்ள முடியும். புரியுதுங்களா? இது எல்லாமே ஆத்மாக்குள்ளே தான் நிகழ்ந்துட்டு இருக்குது. அப்படிங்கும்போது இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு படம் ரீ ரிலீஸ் ஆயிருக்குது, பாஷான்னு ஒரு படம் இப்போ ரீ ரிலீஸ் ஆயிருக்குது. பாஷா ஏற்கனவே ரிலீஸ் ஆன படம் தான். பட் இருந்தாலும் அந்த ரஜினியோட அந்த ஃபஸ்ட்டு சாங், இன்ட்ரடக்ஷன் சாங்கு, அந்த கட்டி வச்சு அடிக்கிற சீனு, இதெல்லாம் வந்து மாசாக இருக்கும், இதெல்லாம் தியேட்டரில் பார்க்கணும். செகண்ட் ஹாஃப் வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்காது, ஆனால் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் போய் ஃபஸ்ட் ஹாஃப் மட்டும் பார்த்துட்டு, படம் ரீ ரிலீஸ் ஆயிருக்கும், ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டு செகண்ட் ஹாஃப் வீட்டில் வந்து பார்ப்பீங்க, இல்லை டிவிடியில் பார்த்துக்குவீங்க. அதனால் இப்படி ஒரு வாய்ப்பு இருந்தது அப்படின்னு சொன்னால் அது தற்கொலை அப்படிங்கிற முடிவை சூஸ் பண்ணுறதும் ஒன்று. இது வந்து மறுபடியும் நான் சொல்கிறேன், எக்ஸ்ட்ரீம்லி ரேர். இதை வந்து எல்லா தற்கொலையோடு நீங்கள் கற்பனை பண்ணிட்டு குழப்பிட்டு நீங்கள் இருக்க முடியாது. ஏன்னா விதியை தெரிந்து கொள்வது மனித மூளைக்கு தரப்பட்ட வேலை அல்ல, அது குழம்பிட்டு தான் இருக்கும். சாத்தியங்கள் என்னென்னன்ற உயர் ஆன்மீகங்களை மட்டும் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். புரியுதுங்களா? மூணாவது வாய்ப்பு என்னன்னு சொன்னால், 97% தனி மனித சுதந்திரத்தில் எடுக்கப்படுவது, 98வதுங்கிறது வந்து தற்கொலையே கருவாக இருக்கும், அந்த விதியினுடைய கருவாக இருக்கும். 99வது பர்சன்ட்டுங்கிறது நான் சொன்ன மாதிரி பாதி பூமியில் பாதி உயர் பரிமாணங்களில். லாஸ்ட்டு அந்த 100வது சதவீதம் என்ன, கடைசி சதவீதம் என்ன அப்படின்னு சொன்னால், சில சமயங்களில் விதி நிர்ணயத்தை தேர்ந்தெடுத்து வாழும் அந்த ஆத்மா அந்த விதி நிர்ணயத்தை தொடர விரும்பாமல் அப்ரப்டாக அதை ஸ்டாப் பண்ணிக்கிறதும் உண்டு. அதுக்கு ஒரு ஆழமான ஆன்மீக காரணங்கள் இருக்கலாம், அந்த ஆத்மாக்களுக்குள் இருக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் ஒரு காரணமாக இருக்கலாம், இல்லைன்னா வேறு காரணங்கள் நம் காரண அறிவுக்கு புலப்படாத காரணங்களாக இருக்கலாம். பட் சம்டைம்ஸ் அதை அப்ரப்டாக க்ளோஸ் பண்ணுறதும் உண்டு. அப்படி வரும்போது சூசைட் அப்படிங்கிற எண்ணம் வந்து அந்த ஆத்மாவால் தூண்டப்படுவதும் உண்டு.
இது எப்படி அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஒரு படத்துக்கு போகிறீங்க, படம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. திடீர்னு 3வது சீனில் என்ன ஆகுது, டப்புன்னு ப்ரொஜெக்டரில் வந்து ஏதோ ரிப்பேர் ஆகி என்ன பண்ணுறீங்க, ஷோ கேன்சல் ஆகி போயிடுது. இப்போ என்ன சொல்கிறான் தியேட்டர், சாரிங்க ரிப்பேர் ஆகி போச்சு, நான் இது ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் வந்து நீங்கள் பணத்தை நாங்கள் திருப்பி கொடுத்துட்றோம், தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்கன்னு சொல்லி உங்களுக்கு பணத்தை ரிட்டர்ன் பண்ணிக்கிறாங்க. அப்போ நீங்கள் படத்தை கண்டினியூ பண்ண முடியுமா? முடியாது. அது அப்ரப்டாக உங்களையும் மீறி அது என்ன ஆகுது, படம் ஸ்டாப் ஆகி போச்சு இல்லையா? அந்த மாதிரி இதை எடுத்துக்கலாம். சில சமயத்தில் அப்ரப்டாக அப்படி நிறுத்துறதும் உண்டு. இதுவும் மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி ரேர் கேசஸ். ஒரு கோடியில் ஒருவனுக்கு வரக்கூடிய வியாதின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி கோடி தற்கொலைகளில் ஒரு தற்கொலை இது மாதிரி வரலாம். அப்போது உங்களுக்கு இந்த தற்கொலை என்பது விதியில் எழுதப்பட்டதா, விதிதான் தூண்டி அவர் இறந்தாரா, இல்லைன்னா உயிர் வாழ்ந்திருப்பாரா, இதெல்லாம் இப்போ ஒரு தெளிவாக புரியுதுங்களா உங்களுக்கு? ஆன்மீகம் என்பது தெளிவை தர வேண்டும், போட்டு குழப்பிட்டு கூடாது. நான் ஏன் வந்து என்னோட சேனல் நீங்கள் பார்க்குறீங்கன்னா, மற்ற ஆன்மீக சேனலை பார்த்துட்டு மறுபடியும் குழம்பாதீங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் எதை பார்க்கணுங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணுறீங்க. பட் நான் கற்றுக் கொடுப்பது ஒரு உயர் பரிமாணத்திலிருந்து வரக்கூடிய ஞானம். பூமியில் ஏற்படக்கூடிய ஞானத்தோடு அதை நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா சுத்தமாக புரியாது. பூமியில் இருக்கக்கூடிய ஞானம் தான் உங்களுக்கு சரியான அது நம்ப வைக்கும். ஏன்னா அது பூமியினோட மாயையினோட ஒரு இது. அதனால் உயர் பரிமாண ஒரு இது பண்ணுறேன்னா, இப்போ கூட ஒருத்தர் ரீசெண்டாக எனக்கு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. சார் வந்து என் வீட்டுக்காரர் இறந்துட்டார், அது வந்து கடவுள் தான் கூட்டிகிட்டு போயிட்டாரு, அது அவருக்கு பிடிச்சி போய் தான் அவர் கூட்டிகிட்டு போயிட்டாருன்னு சொல்கிறானே, உண்மையா அப்படின்னு. எந்த காலத்தில் சிவன் வந்து நீ வாழ்ந்தது போது வா அப்படின்னு கூட்டிகிட்டு போயிருக்காரு? அப்படியெல்லாம் கதைகளை நீங்கள் படிச்சிருக்கலாம். இதெல்லாம் பூமிக்கு உட்பட்ட மாயை. இறைவன் தலையிடுவதில்லை உங்கள் ஆத்மாவினோட நிர்ணயத்தை. அப்படியே அவர் தலையிடுவதாக இருந்தாலும் ஆத்மாவுக்கும் அவருக்கும் ஒரு ஒப்பந்தம் இருக்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எழுந்தால் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படியெல்லாம் இல்லாமல் அப்படியெல்லாம் நடக்காது. அப்படிங்கும்போது இதெல்லாம் ரேஷனலைஸ் பண்ணி குழப்பிட்டு இருக்காதீங்க. புரியுதுங்களா? என்னுடைய உயர் பரிமாணம் ஞானம் என்பது உங்களுக்கு தெளிவை கொடுக்கும். அடுத்த பார்ட்டில் நான் என்ன பண்ணுறேன்னா, அந்த தற்கொலை முடிவு எடுத்த ஆன்மாக்களுக்கு அந்த நரகத்தில் தண்டனை கிடைக்கும், இல்லைன்னா அவங்களுக்கு கர்மவினை தொடரும், இது மாதிரியெல்லாம் இருக்கு இல்லையா? அல்லது வந்து அவங்க வந்து நிறையா நெகட்டிவான கான்சிக்வன்சஸ் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா மீண்டும் அதே மாதிரி ஒரு வாழ்க்கை அவங்க பிறந்தாக வேண்டும் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைங்கிறத நான் அடுத்த பார்ட்டில் விளக்குறேன். சரியா? இதில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்குதா? உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்கள் பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்வி, ஆலோசனைகள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எங்கிட்ட ஒரு கட்டணம் செலுத்தி கவுன்சிலிங் புக் பண்ணிக்கிறது பெட்டர். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக என் வாட்ஸ்அப்புக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு நான் ஒரு உரிய நேரம் கொடுத்து நீங்கள் என்கிட்ட பேசலாம். சரியா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.